இப்போ நம்ம முந்திரி பழம் வச்சு ஒரு ஜூஸு தான் தயார் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சும்மா சாப்பிட பல சில பேருக்கு பிடிக்காது. இது வந்து தொண்டை அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும், கரகரன்னு அரிக்கிற மாதிரியும் இருக்கும். இது ஜூஸாக செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட்டாக்கா அவங்க வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. தொண்டையில் ஒன்றுமே பண்ணாது. நம்மளுக்கு ஒரு பால் மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அது இல்லாமல் இருக்கும். அந்த ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத இந்த ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அந்த வந்து முந்திரி பழத்தை வந்து கழுவிட்டு, அந்த கொல்லாம்பழம்னு சொல்லுவாங்க சில ஊரில், இந்த பக்கம்லாம் முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. இதை வந்து இப்போ நான் சுத்தமாக நான் கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துகிட்டு நான் பீஸ் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. எலும்புக்கு வந்து ரொம்ப சத்து அதிகமாக, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது சீசனில் கிடைக்கும் போது எல்லாருமே வாங்கி சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து அந்த காம்பு பகுதிக்கிட்ட உள்ள அந்த இதை மட்டும் எடுத்துட்டு மீதியெல்லாம் அப்படியே தோலோடு நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியதான் கட் பண்ணி. இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நல்ல பழமாக இருக்குது. இதில் ரெண்டு கலர் வரும். ஒன்று வந்து மஞ்சளாகவும் இருக்கும், ஒன்று வந்து இன்னொன்று வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். ரெண்டு கலரும் கலந்துருக்கும். எல்லாத்தையும் நான் அதே மாதிரியே பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் பீஸ் போட்டேன். ஆப்பிள் கலரில் கூட இருக்குது பாருங்கள் அது. இப்போ எல்லாத்தையும் பீஸ் போட்டேன். இந்த ரெண்டு இது மட்டும் கொஞ்சோண்டு எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகுத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்லாங்கிறது அது எப்படிங்கிறதையும் தனியாக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இதை ஜூஸ் எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் வந்து அப்படியே அந்த பீஸெல்லாம் நான் போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்ச பீஸ் எல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டு அது கூட என்னென்ன போடணுன்னு சொல்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அதுக்கு தொண்டை கரகரன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். நான் அந்த இஞ்சி ஒரு ஒரு துண்டு இஞ்சி வந்து நல்லா பீஸாக கட் பண்ணிவிட்டு போட்டேன். இப்போ வந்து லெமன் ஜூஸு ஒரு குழி கரண்டி, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். அதே அளவு சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை நம்ம வேணுங்கிற அளவு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நான் அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் இப்போ நான் இந்த பழத்துக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அந்த ஜாரை மூடிட்டு இப்போ நான் மிக்சியில் ஜூஸ் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியானது. தேன் வேணாலும் நம்ம கலந்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நாட்டு சக்கரை, தேன் எது வேணாலும் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஜீனி தான் போட்டு அடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ கொல்லாம்பழங்கிற முந்திரி பழ ஜூஸு தயாராகிடுச்சு. இது எல்லாருமே சாப்பிடலாம். சர்க்கரை போடாமல் பெரியவங்க சாப்பிடலாம். பழமாக கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். அதனால் பழமாக கட் பண்ணாமல் அதை வதக்கிட்டு உப்பு போட்டு சாப்பிடலாம். அதையும் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த ஜூஸை வந்து குழந்தைங்க நல்லா சாப்பிடலாம். ஒன்றுமே பண்ணாது பாருங்கள். சளியும் பிடிக்காது, தொண்டை கரகரப்பும் இருக்காது. அதனால் இந்த ஜூஸை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்தது நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த பீஸை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். ஓரளவு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இப்போ நான் எடுத்துடுறேன். அதை அந்த பால் தன்மையெல்லாம் அதுலேருந்து போயிடும்.
இப்போ நான் ரெண்டு இதாக பிரித்து எடுத்துக்கிறேன். ஒன்றில் வந்து நான் வந்து மிளகாத்தூள் போட போகிறேன், ஒன்றில் வந்து மிளகுத்தூள் போட போகிறேன். சுகர் பேஷண்ட்டு பெரியவங்க எல்லாருமே சர்க்கரை வேணாம்னு நினைக்கிறவங்க இதேமாரி சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அடுத்தது உப்பும் போட்டுட்டு இப்போ நான் கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மிளகுத்தூள் போட்டது, இப்படியும் சாப்பிடலாம். உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டும் சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து தொண்டையில் வந்து க ஒரு மாதிரி பால் பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இதேமாரியே செஞ்சு சாப்பிடலாம். இது ரெண்டு விதமாகவும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.